ஐயோ, இப்போ அவ எங்க போனா? எல்லாரும் வர நேரத்துல எங்கேயாவது கிளம்பி போயிருவா போல. நோட் எல்லாமே அங்க இங்கமா போட்டிருக்கா. நான் எத்தனை வேலை செய்வேன்? சை. மௌலி, என்ன எதுக்கு கத்துறா? நீ இவ்வளவு நேரம் எங்க இருந்தா? ஜெசிகாவை கூட்டிட்டு அம்மா அப்பா நேரா நம்ம வீட்டுக்கு தான் வந்துட்டு இருக்காங்களாம். பக்கத்துல வந்துட்டாங்களாம். வீட்ல பாரு, நோட்டு பூ இலை எல்லாம் அங்கேயுமா கிடக்கு. இதெல்லாம் எடுத்து வை. அனிதா, எப்பவுமே என் மேல கோபமாவே இருப்பியோ? என்ன பார்த்தா உனக்கு கோபம் வந்துருமோ? ஆ? ஐயோ எம்மா, நான் உன்கிட்ட அப்புறம் பேசுறேன். இப்ப எனக்கு நேரம் இல்ல, நான் கிச்சனே கவனிக்கணும். தயவு செஞ்சு கீழே இருக்கலாம் எடுத்து வச்சிரு. அனிதா, ரெண்டு மூணு நோட்டு தானே கிடக்கு, அவ எடுத்து வச்சா என்னையா? எப்பவுமே என்ன வேலை வாங்கிட்டே இருப்பா. மௌலிகா, ஜெசிகாக்கா இப்போ இங்கதான் வந்துட்டு இருக்காங்களோ? ஆமா, உனக்கு யார் சொன்னா? எங்க அம்மா தான். எங்க அம்மா அங்க வர்றதுக்கு தான் ரெடி ஆகிட்டு இருக்காங்க. எங்க வந்துட்டு இருக்காங்களா? பக்கத்துல வந்துட்டாவ்ளோ? அப்படிதான் நினைக்கேன். எங்க வீட்டுல ஒருத்தி இருக்காள் அனிதான்னு, என்ன என்னமா வேலை வாங்கிட்டு இருக்கா சசி. நான் தயவு செஞ்சு அங்க உங்க வீட்டுக்கு வாரேன்னா. அங்க எங்க அம்மா அரகண்டிய வேலை வாங்கிட்டு இருக்காங்க. நீயும் போய் வேலை செய்றியா? வேண்டாம், அதுக்கு இதே பரவாயில்ல. அம்மா, ஜெசிகா அக்கா வந்து அவங்களுக்கு பேபி பிறக்கிறது வரைக்கும் இங்க உங்க வீட்டுல தான் இருப்பாங்களா? பிறக்கிறது வரைக்கும் இல்ல, பிறந்ததுக்கு அப்புறமா ரெண்டு மாசம் கிட்ட இங்க தான் இருப்பாங்களாம். எனக்கு ரொம்ப ஜாலியா இருக்கும். நான் சின்ன பிள்ளை கூட விளையாடிட்டே இருப்பேன். நானும் ஸ்கூல் முடிஞ்சதும் நாலு மணிக்கு இங்கே வந்துடுவேன். ஜாலி. சசி, உனக்கு ஒண்ணு தெரியுமா? என்னது ஒன்னா? இல்ல இல்ல, இந்த நம்ம ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேர் நம்ம கிட்ட இருந்து ஸ்டிக்கர்ஸும் நோட்டும் வாங்கியிருக்காங்க. அப்படியா? யாரு? நான் இருக்காங்களா? இந்த ரெண்டு நம்ம ஃப்ரெண்ட்ஸ் தான் நம்ம கிட்ட இருந்து ஸ்டிக்கர்ஸ் நோட்லாம் வாங்கியிருக்காங்க. ரொம்ப சூப்பரா இருக்குல்ல? ஆமா, சூப்பர். மம்மி, ஏண்டி ஏன் கத்திட்டே இருக்கிற? மம்மி ஒழுங்கா செயினை ரிமூவ் பண்ணிட்டு பீரோல வைக்க விடு. அப்பமேட்டு கத்திட்டே இருக்கிற, ஆன்சர் பண்ண மாட்டியா? ஏன் ஜெசிகா நீ அங்க போயிருக்காங்க? நான் பேபி கூட விளையாடண்டாமா? எங்க வர சொல்லுங்க. ஐயோ, என்ன ஒன் மந்த் கூட இல்லடி, அதுக்குள்ள பேபி வந்துரும். ஜூலைலலாம் நீ பேபி கூட விளையாடலாம், சரியா? இப்ப அமைதியா இரு. நான் இப்போ ரொம்ப சேடா இருக்கிறேன். எனக்கு சிங்கப்பூருக்கு ஃப்ளைட்ல டிக்கெட் போடுங்க, நான் போறேன். போடி போ. மம்மி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற, டாடி சொன்னாலும் கேட்க மாட்டேங்கிற. அப்போ யாரு சொன்னாதான் நீ கேட்பா? ஆ? மம்மிக்கு இப்போ ரொம்ப ஒர்க் இருக்கு, டிஸ்டர்ப் பண்ணாத, ஓகேவா?
மௌலி, அம்மா பால் பாக்கெட் எங்க வச்சிருப்பாங்க? ஃப்ரிட்ஜ்ல தான். ஐயோ ஃப்ரிட்ஜ்ல இல்லட்டி வேற எங்கேயாவது வைப்பாங்களோ? ஆமா இரு, வெளிய இருக்கான்னு பாக்கேன். சீக்கிரம். என்ன அனிதா, நீ ஜெசிகா அக்காக்கு ஸ்வீட் எதுவும் செய்யலையோ? வெறும் காஃபி தான் போடுறியோ? ஆமா, அவங்க என்ன ஸ்வீட் சாப்பிடுவாங்கன்னு தெரியலல்ல. நான் அப்படிதான் நினைச்சேன். சரி, நீ யார் கூட பேசிட்டு இருந்தா? கவிதாவா? இல்ல, சசி வந்திருக்கா. அப்படியா? இப்ப அவ எங்க? வந்தனா கூட இருக்கா. மௌலி, வந்தனா தூங்கிட்டு இருக்கால, ரெண்டு பேரும் சேர்ந்து எழுப்பிடாதுங்க. நீ போய் அமைதியா இருக்க சொல்லு போ. ஜெசிகா, ஓ எல்லாரும் வந்தாச்சோ?
ஜெசிகா, வீடு பிடிச்சிருக்கா?
ஆமா சித்தப்பா, ரொம்ப பிடிச்சிருக்கு, நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சரி சரி.
ஜெசிகா வாங்க, நல்லா இருக்கீங்களா? ஆமா அனிதா, நல்லா இருக்கேன். அம்மா காஃபி போட்டு வச்சுட்டேன், கொண்டு வரட்டா? ஜெசிகா காஃபி இருக்கு, நீ குடிப்பால? ஐயோ சித்தி ஒன்றும் வேண்டாம், நான் பாயாசம்லாம் குடிச்சது வயிறு ஃபுல்லா இருக்கு, நான் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் குடிக்கிறேன். ஐயோ வெக்கப்படாதுங்க, உங்க வீடு மாதிரி நினைச்சு கேளுங்க. இல்ல அனிதா. ஆமா, நீ எதுனாலும் இங்க வாங்கி சாப்பிடலாம், நீயே எடுத்து சாப்பிடலாம், ஒன்றும் இல்லை சரியா? வெக்கப்படாம ஃப்ரீயா இருக்கணும். ஆ சரி சித்தி. இப்போ ஒரு கிளாஸ் காஃபி மட்டும் குடி. ஆ அனிதாம்மா கொண்டு வா. ஜெசிகாக்கா. என்ன மௌலி, ஒரே விளையாட்டா? ஆமா, என் ஃப்ரெண்டு சசியே வந்திருக்கால, ஒரே விளையாடிட்டே இருக்கும். இம்மா நானும் சசியும் ஜெசிகா அண்ணியும் மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போறோம். என்னங்க நீங்களே பாத்தீங்களா? மௌலியை சமாளிக்க முடியாது, நீங்க சொல்லி வைங்க.
மௌலி, ஜெசிகா அக்கா இப்பதானே வந்திருக்காங்க, கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுக்கட்டும். இப்படியே அரியண்டம் பண்ணக்கூடாதுன்னு, அவங்க ஃப்ரீயா இருக்கட்டும்.
அப்பா. ஐயோ சித்தப்பா, நானும் மேலே கொஞ்சம் நடந்துட்டு வரலாம்னு நினைச்சேன். இன்னைக்கு வாக்கிங் எதுவும் போக முடியல, நான் போயிட்டு பத்திரமா வந்துடுவேன். அப்போ ட்ரெஸ்லாம் மாத்திட்டு காஃபி குடிச்சிட்டு அதுக்கப்புறம் மேலே போ. காஃபி என்னங்க? இங்க நல்லா காத்து வருதுல்ல? ஆமா, நாங்க கரண்ட் போயிட்டோம்னா மேலே வந்துடுவோம். இங்கெல்லாம் தூங்கி இருக்கோம் தெரியுமா, சூப்பரா இருக்கும். மௌலிகா, ஜெசிகாக்காக்கு நம்ம ஒண்ணு வாங்கினோம்ல, அது கொடு. ஆமா ஜெசிகாக்கா, நீங்க கண்ணை மூடுங்க. எதுக்குமா? ஐயோ கண்ணை மூடுங்க, ஒரு நிமிஷம் அப்படியே இருங்க, கண்ணை திறந்துடாதுங்க. சசி, அதை எடுத்துட்டு வா. இப்போ ஓபன் பண்ணி பாருங்க. வாவ், இது என்னது மௌலி? உங்களுக்காக தான் நான் Benz TweenCraft சேனல்ல இருந்து ஆர்டர் பண்ணி வாங்கியிருக்கேன். அது பசில், இது பேட். உங்களுக்கு குமார் பிடிக்கும்ல, அதனால குமார் படம் போட்ட ஒரு டெஸ்ட் பேட் வாங்கியிருக்கிறேன்.
அப்படியா? ரொம்ப அழகா இருக்கு. பசில்லாம் சூப்பரா இருக்கு. எப்படி என்னொன்னு வாங்கலாம்? அந்த நம்பர் தெரியுதா? அந்த நம் ஃபோன் நம்பர்ல இருந்து வாட்ஸ்அப்க்கு மெசேஜ் பண்ணி ஆர்டர் பண்ணலாம். அதே மாதிரி இன்ஸ்டாகிராம்ல பென்ஸ் எலகன்ஸ்னு நம்ம சர்ச் பண்ணி வாங்கலாம். ரொம்ப அழகா இருக்கு. எனக்கு பசிலும் டெஸ்ட் பேட ரொம்ப பிடிச்சிருக்கு. நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து பசில் விளையாடலாம். ஆ ஓகேக்கா, நான் இதை கொண்டு கீழே வச்சுட்டு வரேன். சரிம்மா. என்னம்மா ஒரே விளையாட்டா? இல்ல சித்தி, மௌலி எனக்குன்னு ஏதோ ஒன்று வாங்கியிருக்கா. அதை பார்த்தேன். பசிலும் டெஸ்ட் பேட ரொம்ப சூப்பரா இருந்து. ஆமா, அவன் நோட்டு ஸ்டிக்கர் எல்லாமே அங்க இருந்தா வாங்கினா. சூப்பரா இருக்கு. மௌலி, மௌலி அம்மா மேல இருக்கேன். ஆ இது ஸ்டவ்ல கிரேவி வச்சிருக்கேன், அதை ஆஃப் பண்ணிரு. ஆ ஆமா, அவன் நோட்டு ஸ்டிக்கர் எல்லாமே அங்க இருந்தா வாங்கினா. சூப்பரா இருக்கு. ஜெசிகா, உனக்கு எங்கேயாவது போகணும் போல ஆசையா இருக்கா? இல்லைன்னா ஏதாவது இடத்த சுத்தி பார்க்கணும்னு? ஆ, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை சித்தி. ஐயோ வெக்கப்படாம சொல்லு, நான் ஒன்னும் அடிக்கவா போறேன்? எதுக்கு வெக்கப்பட்டுட்டு இருக்கா சொல்லுமா. எங்கேயாவது சுத்தி பார்க்க போகணும் போல ஆசையா இருக்கா? ஆமா. எங்கம்மா? எங்க அம்மா ஊருக்கு தான். அம்மா ஊருக்கு அது எங்க இருக்கு? கேரளா. ஓ, கேரளால இருக்கோ? ஆமா சித்தி, அம்மா இறந்ததுக்கு அப்புறம் அங்க வந்துட்டோம். ஆனா எங்க சொந்த ஊரு கேரளா தான். அப்போ சரி, நான் சித்தப்பாட்ட கேட்கேன், கிறிஸ்டோபர்கிட்டே சொல்லிடுறேன். எல்லாரும் சேர்ந்து கேரளா போக முடியுமான்னு பார்ப்போம். டாக்டர்கிட்டையும் கேட்டு பார்க்கலாம், சரியா? ம், உங்க அம்மா பேர் என்னம்மா? ஸ்டெல்லா. ஓ, உங்க அம்மாவை நீ ரொம்ப மிஸ் பண்ணுவாளா? ஆமா ரொம்ப. நான் காலேஜ் படிக்கும்போதே அம்மா போயிட்டாங்க. அதுலேருந்து அம்மாவை ரொம்ப மிஸ் பண்ணுறேன். ஆனால் அவங்க எப்பவும் என் கூட தான் இருக்கிறாங்க. ஆமாம், நீ எதுக்கும் ஒரி பண்ணாத, நாங்கள் எல்லாரும் உன் கூட தான் இருக்கோம், சரியா? ஆ, என்ன யாரும் இதே மாதிரி பார்த்ததில்ல. ரோஸ் அத்தெல்லாம் வந்ததுக்கப்புறம் தான் என்ன எல்லாரும் நல்லா பார்த்துக்கிறாங்க. அச்சோ, நீ அழக்கூடாது, நான் தெரியாம கேட்டுட்டேன்னு. அழாதம்மா. இல்லை சித்தி, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நானும் உனக்கு ஒரு அம்மா மாதிரி தான், சரியா? எல்லாமும் என்கிட்ட சொல்லலாம், பயப்படாத. இன்னும் மூணு மாசம் நீ இங்கே தானே இருக்க போறா, உங்க வீடு மாதிரியே பழகிக்கோ, சரியாம்மா? ஆ சரி சித்தி. நீங்க என்னோட அம்மாவை பார்த்துருக்கீங்களா? இல்லை இல்லை, நான் பார்த்ததில்ல, ஆனா கேள்விப்பட்டிருக்கேன். அவங்க ரொம்ப அழகா இருப்பாங்களா? அப்படியா? ஆமா, என்னை விட ரொம்ப அழகா இருப்பாங்க. அதே மாதிரி நான் யாரையும் இப்போ வரைக்கும் பார்த்ததில்ல. டிவிலலாம் அம்மா வருவாங்க முன்னாடி. டிவில வருவாங்களா? ஆமா. அம்மா போட்டோ என் ஃபோன்ல தான் இருக்கு, நான் கீழே போனதுக்கப்புறம் காமிக்கிறேன். ஆ சரிம்மா. எம்மா என்ன காணலம்மா? என்னது காணல?